ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா, லைஃப்பில் எப்படி சாதிக்கணும், எப்படி எல்லோரும் சாதிக்கிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு வந்து மற்றவர்கள் சாதிக்கிறாங்க, அதை பார்த்து உங்களுக்கு வந்து நம்மளும் சாதிக்கணுன்ற ஒரு வெறி இருக்கா? இருக்கும் எல்லாத்துக்கும். அது அதை நம்ம வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும்? நம்ம ஒரு விஷயம் எடுக்கிறோம்னா அந்த விஷயம் வந்து கடைசி வரைக்கும் கைவிடாமல் முயற்சித்து கொண்டே இருக்கணும். அப்படி எடுத்துக்கொண்டுட்டு அப்படி அந்த விஷயத்தை நம்ம வந்து கைவிடாமல் விடாப்புடியாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் சக்ஸஸ் கிடைக்கும். மற்றவர்கள் ஏன் வெற்றி அடைகிறார்கள், நம்ம ஏன் நூறு டைம் பண்ணாலும் அதை தோத்துடுறோம், நமக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்க மாட்டேங்குது. அவர்கள் வந்து அவர்களும் தோற்கிறார்கள், ஆனால் சின்ன சின்ன சேஞ்சிங் அதில் வந்து அந்த முயற்சிகளில் வந்து சின்ன சின்ன சேஞ்ச்மெண்ட்டு அவங்க வந்து அடிக்கடி பண்ணிக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு வந்து வெற்றி டக்குன்னு கிடைக்குது. அதே மாதிரிக்கு நீங்களும் ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த விஷயம் வந்து தொடர்ந்து தோற்று கொண்டே இருக்கு, அதாவது தோல்வி அடையுதுன்னா அந்த விஷயத்த இன்னொரு வழி மூலமாக அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அதை முயற்சித்து பாருங்கள். அப்போ நம்ம வந்து படிக்கிறோம், அந்த படிக்கிறோம்னா படிப்பு வந்து நம்ம வந்து லாஸ்ட் நேரத்தில் படிக்கிறது தப்பு தவறு. இப்போ அடுத்த கால்பர் விடுறாங்க, அடுத்த கால்பர் விட போகிறாங்க, அதுக்கு வந்து இன்னொரு ரெண்டு மூணு மாதம் இருக்குது கால்பர் விடுறதுக்கே ஆகும். அப்போ அந்த கால்பருக்கு நீங்கள் எப்படி தயாராகணும்னா, அதுக்கு அப்போ ரெண்டு மா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியேவும் மூணு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து சப்ஜெக்டுகளை எடுத்து எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிடணும். டைம் டு டைம் நம்ம படிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஹவர் படிக்கிறோம்னா அந்த கண்டினியூ சிக்ஸ் ஹவர் படிப்பு வந்து வேணும் அந்த மூ ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே. அப்போ சிலபஸை புரட்டி புரட்டி பார்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த ஜென்ரல் கொஸ்டின்ஸ் என்ன, ஜென்ரல் ஜிகே என்ன, இப்போ அதை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கணும். இப்படி இதெல்லாம் கண்டினியூவாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால ஓரளவுக்கு நம்ம அப்டேட்டாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சே கால்பர் விட்டதுக்கப்புறம் உங்களுடைய படிப்பை வந்து அப்படியே டபுள் ஆக்கணும். அந்த சிக்ஸ் ஹவர் மொதல் படிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே டபுளாக மாற்றணும். அப்போ பன்னெண்டு மணி நேரம், அதை விட கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் கூட எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. பன்னெண்டு பதினாலு மணி நேரம் எஃபோர்ட் ஒவ்வொரு நாளும் இந்த கால்பர் விட்டதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இது வரைக்கும் தோத்தது பூரா இந்த டைம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து படிப்பை வந்து கொஞ்சம் அப்போ பார்த்துக்கலாம், கொஞ்சம் நேரம் கழித்து ப படிச்சுக்கலாம். இந்த மணிக்கு எய்ம் டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, group one, group four, group two இவ்வளோ இருக்குது. இவர் இந்த இதில் எல்லாரும் மிஸ்டேக் பண்ணுறவங்களுக்காண்டி நான் சொல்கிறேன். அழகாக மிஸ்டேக் பண்ணாதவர்கள் இன்றைக்கி ஜாப்பில் இருக்காங்க. அதே மாதிரிக்கு சொல்கிறேன், மிஸ்டேக் நம்ம ஏன் பண்ணுறோம், நம்மளுடைய படிப்புலையா? படிப்பில் கிடையாது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கம்மி ரொம்ப. அதே மாதிரிக்கு மற்ற விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு தோல்வியில் வந்து முடிய பார்க்குது, முடியுது. என்னுடைய ஒய்ஃபே நிறையா வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. நல்ல நல்ல ஒரு மார்க், அந்த அரை மார்க் இந்த இதில் தான் அவங்களுடைய போகும். அதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா அவங்களுக்கு சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறையா விஷயங்கள் இருக்குது படிக்கிறதுக்கு வந்து நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போடணுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட வேண்டியது இருக்குது. அதே மாதிரி மற்ற பிஸ்னஸ் நண்பர்கள், பிஸ்னஸ் நண்பர்கள் எதுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து தோக்குறார்கள்? பிஸ்னஸ்ன்றது வந்து நம்ம கரெக்டாக அதை கற்றுக்கணும். கற்றுக்கிற வரைக்கும் சில விஷயங்கள் வந்து அவங்களோட நம்ம பயணிக்க வேண்டியது இருக்குது. அப்போ பயணிப்போம். அந்த பயணிக்கும் போது அந்த பிஸ்னஸ் லாஸ்ட் வரைக்கும் கைவிடக்கூடாது. அப்போ அதுக்கு எஃபோர்ட் போட வேண்டியது இருக்குது. நல்ல நண்பர்களுடன் சேர வேண்டும், அது ஒன்று இருக்குது. நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக்கணும், கெட்ட விஷயங்களை மட்டும் தூக்கி போட்டுடணும். இப்படிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் பிஸ்னஸில் இருக்குது. இப்போ அந்த பிஸ்னஸ் ஐடியா வந்து நீங்கள் ஒன்று தோணுதுன்னா அதை நீங்கள் பண்ணிடுங்க. ரொம்ப எப்போ காசு போட வேண்டியிருக்கு, காசு போட்டு பண்ண வேண்டியது இருக்குன்னா கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி காசை ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த பிஸ்னஸை தொடங்குங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. கவர்மெண்ட் சர்வெண்ட்டில் தான் நல்ல வேலைகள், நல்ல அதாவது நல்ல வேலை, வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேணாம். இது வந்து ஒரு ஃபிக்ஸட் சனம் சேல்ரி. கவர்மெண்ட்டுன்றது ஒரு ஃபிக்ஸட் சேல்ரி, எக்ஸ்ட்ரா நம்ம யாருன்றதை ப்ரூவ் பண்ண முடியாத சேல்ரி கவர்மெண்ட்டோடைய சேல்ரி. ஓகேங்களா? அதை நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து உயர்ந்த இடம்னா அதுக்கு மேலே உள்ள இடம். உயர்ந்த இடம்ன்றது வந்து நார்மலாகவே ஒரு ஒரு மாடி கட்டிட்டாலே அது உயர்ந்த இடம்தான். அதாவது பத்து மாடி இருக்குது பார்த்தீங்களா, பத்து மாடி கட்டி வச்சுருக்காங்க, அவன் தான் ரொம்ப உயர்ந்தவன். அப்போ அந்த மாதிரி உயர்ந்த இடத்துக்கு போகணும்னா நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு ஐடி ஃபீல்டு, வேறு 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 இந்த மாதிரிக்கு போனால் தான் நம்மளுடைய வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து பெரிய இடத்துக்கு போக முடியும். ட்ராவல் வந்து பெருசாக பண்ண முடியும். ட்ராவல்னால் சின்ன சின்ன ட்ராவல் கிடையாது, ஃப்ளைட்லேயே இருக்குது. அந்த ட்ரெயினில் எப்படி first A C, second A C, third A C, sleeper, இந்த மாதிரிக்கு ஃப்ளைட்லேயே ஸ்லீப்பர் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்கனாமிக்கு. ஓகேங்களா? எக்கனாமி ஃப்ளைட்லேயும் இருக்குது அந்த ஸ்லீப்பர். ஆனால் ஏசி இருக்கும். என்ன அதில் ஏசி இருக்காது, இதில் ஏசி இருக்கும். நல்ல ஃபஸ்ட்டு ஏசி ஃபஸ்ட்டு கிளாஸில் போகணும் அப்படின்னு ஏசியில் நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸ் போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஏரோப்ளேனில் கண்டிப்பாக சொல்கிறேன், அதுக்கு வந்து செ ஒரு ஒரு ட்ரெயின் ஒரு டைம் ஒன் டைம் ட்ராவலுக்கேவும் உங்களுக்கு வந்து ஒன்றரை லட்சம் அந்த மணிக்கு. இப்போ அந்த அப்போ அவ்வளோ அதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கும் பாருங்க. அதாங்க ஃபஸ்ட்டு உயர்ந்த இடம். அந்த லெவல் நம்மளும் ஆகணும். இப்போ இப்போ மோடி வராருன்னா, ஒரு வட்டம் வராருன்னா அவருக்கு ஒன்றரை கோடி செலவழிக்கணும். அது எப்படி ஒரு நாள் ட்ராவலுக்கு ஒன்றரை கோடி. அப்போ அந்த லெவல் வந்து அவர் மட்டும்தான் போகிறாரா? இல்லை, பிஸ்னஸ் மேன்ஸும் அந்த மோடி அவர்களின் அவர்களின் என்னென்ன ஃபெசிலிட்டியோ அதே ஃபெசிலிட்டியில் பிஸ்னஸ் மேனும் போகிறாங்க. இப்போ அந்த லெவல் நம்மளும் வரணும்னா அதுக்கு தகுந்த மணிக்கு அவங்களுடைய எப்படி பண்ணுறாங்க, அவங்களுடைய மைண்ட் செட்டு, அவங்களுடைய அந்த நுண்ணியமான அந்த நுணுக்கம், அந்த பாதைகள், இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கிட்டு நம்மளும் சிறுதுள்ளி பெருவெள்ளம் மணிக்கு சின்னதாக விதைச்சி விடணும். ஓகேங்களா? இந்த மணிக்கு இதெல்லாம் நீங்கள் விதைச்சி விடும்போது உங்களுக்கு லைஃப்பில் சக்ஸஸ் கிடைக்கும். இப்போயே அந்த அஸ்திவாரத்தை பண்ணுங்க, அஸ்திவாரத்தை போட்டுருங்க. ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அது சக்ஸஸ் வந்து உங்களுக்கு நாளைக்கு கிடைக்கும். அதனால் சொல்கிறேன், யோசிக்க வேணாம் மக்களே. அவங்க அவங்க இப்போயேவும் தயாராகிக்குங்க. பதினெட்டு வயசு தானா? பதினெட்டு வயசும் கிடையாது, பதினஞ்சு வயசுலேயே நல்ல மைண்ட் செட் இருக்கா, அப்போயே நீங்கள் விதையை போடலாம் அவங்க அவங்க பிள்ளைகளை வச்சு. அப்போ அவங்க அவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை இப்போயே நீங்கள் வந்து செட்டில் பண்ணலாம் அந்த இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே. அதான் சொல்கிறேன், நிறையா ஐடியாக்கள் இருக்குது. அதெல்லாம் என்னன்றதை வந்து நீங்கள் விசாரித்து அதுக்கு தகுந்த மணிக்கு எங்கள் கூட கமெண்ட்ஸில் கேட்கலாம். அதுக்கான ஐடியாக்கள், அதுக்கான படிப்பு என்ன, என்னென்ன கற்றுக்கணும், என்ன விஷயம் செய்யணுன்றதை நாங்கள் சொல்லித்தரோம். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னும் நம்ம நான் டியூட்டியில் இருக்கேன், அதனால் நிறையா என்னுடைய ட்ராவல் வந்து கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், லீவு கிடைக்கும்போது ஃபுல் ட்ராவல் வந்து உங்களுக்காக நல்ல நல்ல இடங்கள் போய் என்னென்ன விஷயம் இருக்குது எல்லாத்தையும் நான் தெரியப்படுத்துவேன். ஓகே, நம்ம மக்களுக்காண்டி நல்லது நம்ம செய்யணும். நம்ம வருங்கால இளைஞர் இளைஞர்களுக்கு இளைஞ இளைஞர்கள் இளைஞர்களுக்கு வந்து நல்ல வழியை உண்டாக்கி தரணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.